ஹாய் எவரிபடி, உலகம் முழுவதும் மீண்டும் வருகிறார் பாஷா. superstar rajinikanth அவர்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிய நெப்போலியன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாஷா படம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இல்லைங்களா, அப்போது நைன்டி ஃபைவ்ல வந்துடுச்சு. அப்போது முப்பது வருஷம். இந்த முப்பது வருஷம் கொண்டாட்டமாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, சத்யா மூவிஸ் ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ் சினிமா ரசிகர்களை கொண்டாட வச்சுருக்காங்க. அவங்க ஐம்பதாவது ஆண்டு விழாவாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லை, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாஷா படமும், இது பாஷா படம் ஜூலை பதினெட்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் சத்யா மூவிஸுக்கு ஒரு மாபெரும் வெற்றி படம் அப்படின்னு சொல்லலாம். இது பேர் சொல்லும் படமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் படமும் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் கொண்டாட்ட மூடுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். சடனாக பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. இப்போது உலகம் முழுவதும் இந்த பாஷா படம் வெளியாக போகிறது. அது மட்டும் இல்லை, ஃபோர் கே புதிய தொழில்நுட்பத்தில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க. பாருங்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாஷா இன்றைக்கும் டூ கே கிட்ஸ் கொண்டாட போகிறாங்க. எழுதி வச்சிங்க, உலகம் முழுவதும் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்த போகிறார். உங்களுக்கே தெரியும், இந்த படம் வெளிவந்து ஒரு வருஷமாக ஓடி கல்லா கட்டிச்சு. இந்த படத்தை வாங்கிய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, இந்த படத்துடைய வசூலை என்ன முடியாமல் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தேட்டர் சங்க உரிமையாளர் திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்லக்குள்ள, நாங்கள்லாம் எப்போ ரொம்ப கஷ்டப்படுறோமோ, எந்த படமும் ஓடலை அப்படின்ற பட்சத்தில் பாஷா படத்தை போட்டு நாங்கள் கலெக்ஷன் பண்ணி எங்களுடைய பொழப்பை பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு படம் பாஷா. இன்னைக்கு மாஸ் அப்படின்னு சொன்னால் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பாஷா படம் தான் முன்னாடி வந்து நிற்கும். இன்றைக்கி தமிழ் சினிமா மட்டும் இல்லை, சவுத் இந்தியன் சினிமா மட்டும் இல்லை, இந்திய சினிமா முழுவதும் இந்த படத்தை வச்சு தான் மாஸ் படமே, மாஸ் கமர்ஷியல் படம் வர காரணமே பாஷா படம் தான் அப்படின்னு மாறுதட்டி சொல்லிக்கலாம். திருப்பூர் சுப்பிரமணியம் அவர் சொன்னது மட்டும் இல்லாமல் இருபது வருஷமாக இந்த படத்தை வச்சு நாங்கள் பொழப்பு நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். இப்போ புதியதாக வந்திருக்கிற தேட்டர் சங்க தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, பாஷாவுக்கு வந்த கூட்டம் போல் வேற எந்த படத்துக்கும் வந்ததில்லை அப்படின்னு அவர் ஆணித்தரமாக சொல்கிறாரு. என்ன ஒரு கோ இன்சிடென்ட்! அப்போ இருந்த திரையரங்க உரிமையாளர் சங்க தலைவரும் இப்போ இருக்கிற திரையரங்க உரிமையாளர் சங்க தலைவரும் பாஷா படத்தை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்கன்னா, அப்போ பாஷா எந்த அளவுக்கு அதிர்வலையை ஏற்படுத்திச்சு அப்படின்றத நீங்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை நெப்போலியன் அவர்கள் போய் சந்திச்சிருக்காங்க. தலைவரை போய் சந்திச்சதும் இல்லாமல் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காரு. இவர் தலைவருடைய வெறித்தனமான ரசிகர் அப்படின்றத அவர் சொல்லியிருப்பார். தலைவருக்கு வில்லனாக நடிச்சிருக்காரு எஜமான் படத்தில். தலைவர் வானவராயன்னா அவர் வல்லவராயன். வானவராயன் காலில் வல்லவராயன் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. இது படத்துலேயும் நடந்திருக்கு, உங்களுக்கே தெரியும். அவர் மனம் திருந்தி நம்ம வானவராயன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பாங்க. அதுபோல் பாருங்கள், தலைவரை சந்தித்து வாழ்த்து பெற்றிருக்காரு. உண்மையிலுமே அவர் எடுத்த காரியம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிப்போம். நீங்கள் சொல்லுங்கள், பாஷா படம் மீண்டும் முப்பது வருஷத்துக்கு பிறகு திரையில் வருது, யாரெல்லாம் கொண்டாட போகிறீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இது பதினெட்டாம் தேதி ஜூலை. ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.